Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு நர்சரியை தான் விசிட் பண்ணியிருக்கோம். G K nursery garden அம்மாண்டிவிளையில். ஆல்ரெடி நம்ம அந்த நர்சரி கார்டனை வந்து விசிட் பண்ணி வீடியோவெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ வந்து இப்போ அவங்கள்ட்ட நியூவாக என்ன பிளான்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நர்சரி கார்டனில் வந்து நம்ம வந்து தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் பாட்டு, இந்த மண் தொட்டி, அப்புறமா வந்து க்ரோ பேக்ஸு, ரோஸ் மிக்சர், இந்த அப்புறம் சீடு சீட் கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி நிறைய எல்லா மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து நர்சரியோட என்ட்ரன்ஸில் இருந்துகிட்ருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே என்ட்ரன்ஸில் வந்து இந்த பக்கெட்டு, டப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஃப்ரண்டில் வச்சுருக்காங்க. ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் எல்லாம் அட்ராக்டிவ் கலர்ஸில் ஆரஞ்சு, பிங்க், ரெட்டு, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு சூப்பராக அழகாக பூ பூத்து நிற்கிறாங்க பிளான்ட்ஸ் எல்லாம். அப்புறமா ஹை செம்பருத்தி பூ, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக லீஃபோடு இருக்குது பாருங்க. எல்லோ கலர் ரோஸு. அப்புறமா வந்து இது வந்து நம்ம பட்டன் ரோஸ் மாதிரி பூ பூக்கிற வெரைட்டி. செடி ஃபுல்லாக வந்து மொட்டும் கொஞ்சம் பூவும் அப்படி மிக்சிங்கில் இருக்குது. அப்புறமா ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு, அப்புறமா இது குரோட்டன் வெரைட்டி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து நிறைய variety indoor plants, croton variety, அப்புறமா வந்து பெரிய மரக்கன்றுகள், ஹேங்கிங் பிளான்ட்ஸு இதெல்லாமே இருக்குது. தென்னங்கன்றும் வச்சுருக்காங்க, தேக்கந்தை வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. நம்ம பல்காக வேணால் பல்காக வாங்கிக்கலாம். வெளியேருந்து பார்க்குறதுக்கு ஒரு குட்டி நர்சரி கார்டன் தான். உள்ள அவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பாக்கு செடியும் இருக்குது. அப்புறமா வந்து இதெல்லாம் இன்டோர் க இன்டோர் பிளான்ட் செக்ஷன் நிறைய இருக்குது.
அப்புறமா வந்து கட்டா ரோஸு, இது வந்து ஒரு சிங்கிள் லேயரில் அடுக்கு அடுக்கு வெரைட்டி தான் பாருங்கள். ஒயிட் கலரு, பிங்கு பிங்கு வந்து ஒத்த வெரைட்டி தான். இது வந்து அடுக்கு வெரைட்டி. அப்புறமா ஜெவந்தி yellow colour, yellow, maroon, white, வேறு நிறைய கலர்ஸ் எல்லாமே இன்னும் பூ வந்து நல்லா விரியாமல் இருக்குது. இங்கே எல்லா கலரும் விரிஞ்சால் தெரியும் நமக்கு என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் ஒரு சின்ன சின்ன மொட்டாவது பொட்டி இருக்குது நம்ம கலர் பார்க்குற மாதிரி. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
என்ன வெரைட்டி?
பெங்களூர் பெங்களூர் பெங்களூருன்னு சொல்லுவோம்.
ஆ,
நம்ம ஊரில் வந்து இந்த வாழைக்காய்ச்சி மாங்கான்னுவாங்க. அப்புறம் வந்து இதை என்ன சொல்லுவாங்க, இது நம்ம ஒட்டு மாங்காய். ஒட்டு மாங்கான்னா இது என்ன பார்த்தீங்களா, பழுத்துட்டு புரியுதா? இது ஒரு இனம். அடுத்த இனம் வந்து என்ன இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி. உங்களுக்கு இது என்ன ரகம், செங்கவரிக்காய். செங்கவரிக்காய்னா இது என்ன கலர் வரும், நல்ல வெயிலில் கிடந்துன்னா கொத்து கொத்தா காய்க்கும், கலர் வரும். இது வந்து களப்பாடி இனம், சின்னையிலே காய்க்கும். இப்போ இட வசதி இல்லாமல் கேப் இவ்வளோ தான் கேப் இருக்குன்னா அந்த கேப்புக்குள்ளேயே வளர்ந்துடணும். இந்த அமௌண்ட்டு அமௌண்ட்டு ஒன்றையும் கேட்காது நல்ல. அதே போல் அதுக்கு ஏற்றாக்கில் தைவான் பிளாவ் இருக்குது. இதுதான் அதே போல் என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தைவான் மா மா தைவான். இது மாடி தோட்டத்துக்கே வளர்க்குறோம். கொய்யாக்கவும் அந்த தைவான் தான், அதுவும் சின்ன காய்க்கும்.
இது என்ன இனம்?
தைவான் தைவான் கொய்யா,
தைவான் கொய்யா எல்லாம்.
பீட்ரூட், அந்த இது களப்பாடி கொய்யானின்னு சொல்லுவாங்க.
ஆ,
என்னன்னா நிறைய காய்க்கும்.
மாடி தோட்டத்துக்கு நல்லா இருக்கும்ல.
நல்ல நல்ல நல்ல. அதே போல் அதில் நிறைய மா வெரைட்டிகள் இருக்கு. எல்லாமே சின்ன காய்க்கும். அந்த காய்களெல்லாம் இது மாணிக்கா, இந்த இது கொய்யா கொய்யா ஆ அதெல்லாம் சீக்கிரம் மக்களுக்கு ஈல்டு கிடக்கும்.
ஆ,
நட்டால் அது எல்லாம் பூ வந்திருக்கா, பூ பொடி பொடியா பூவும் காயமா வரும். இலந்த பழம், இலந்த
நான் அந்த காய் தான் வந்திருக்கு இல்ல?
ஆ அதான் அதான்
எங்க வீட்டுல பூ இருக்கு, காயே வரல.
இலந்த பழம். அது நாவல் பழம்.
ஆ, நாவல் பூ வரலையோ?
வரல வரல. அது கீழே அங்க சீத்தா பழம் இருக்கு, கொத்தி சீத்தா.
ஆ.
கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் அவங்க சொல்லாத கலெக்ஷன்ஸும் இருக்குது நிறைய. அவங்க வந்து நியூவாக அவங்கக்கிட்ட இப்போ புதுசாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் பெரிய பிளான்டாக இருக்கிறதா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க கடையோட ஓனர். அப்புறமா இங்கேயும் நிறைய மாமரக்கன்றெல்லாம் நிறைய இருக்குது. மாமரக்கன்று, பலாக்கன்று, அப்புறமா பிச்சி செடி பாருங்கள், சூப்பராக அழகாக மொட்டு வச்சு அழகான பெரிய செடியாக இருக்குது. கிரேப்ஸ் செடி இருக்குது, அத்தி இருக்குது. அப்புறமா கொய்யாவில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சப்போட்டா, சீத்தாப்பழம், மாதுளை, நாவல், அப்படி நிறைய ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இங்கேயும் உள்ளேயும் ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒயிட் கலர், ரெட்டு, ஆரஞ்சு எல்லா கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு மழையில் வந்து ரொம்ப இதாகிடுச்சுன்னு சொன்னாங்க. இது வந்து நியூவாக வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது, பழைய பிளான்ட்ஸுமே இருக்குது. பிளான்ட்ஸ், ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து ஃபார்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா இதுவுமே இன்னும் இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான் பாருங்கள். நிறைய இந்த கேட்டஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஹேங்கிங் பிளான்ட்ஸு அழகழகாக அப்படியே மாடல் மாடலாக தொங்க விட்டுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளேஸ் இல்லாதனால அப்படி கொஞ்சம் நெருக்கமாக அப்படி போட்டிருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் உண்டோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
அவ்வளோதான், நம்ம நர்சரி சுற்றி பார்த்தாச்சு, புது வரவுகள் எல்லாமே பார்த்தாச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிளான்ஸ் வேணுங்கிறவங்க நர்சரிக்கு போய் பார்த்து வாங்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening.